வணக்கம் நண்பர்களே, ராமேஸ்வரம் கோவிலுக்கு தரிசனத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் எங்க தங்கலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோட இருப்பீங்க. நீங்க குரூப்பா வரலாம், ஃபேமிலியா வரலாம், சிங்கிளா வரலாம், பஸ்ஸை பிடிச்சி வரலாம், வேனை பிடிச்சி வரலாம். எப்படி வந்தாலும் உங்களுக்கு எங்கெங்க தங்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலா இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ராமநாத சுவாமியை தரிசனம் பண்றதுக்காகவும், புனித நீராடுறதுக்காகவும், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்றதுக்காகவும் தமிழ்நாடு மட்டுமில்ல இந்தியா முழுவதும் இருந்து ராமேஸ்வரத்துக்கு பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்தும் பக்தர்கள் இங்க வர்றாங்க. நண்பர்களே, நீங்க தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னா அந்த திதி அன்னைக்கு போறது சிறப்பு. வெறும் சாமி மட்டும் கும்பிட போறோம், நீராட போறோம் அப்படின்னா சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தவிர்த்துட்டு மற்ற நாள்ல போனோம்னா நம்மளுக்கு ரொம்ப வசதியாவே இருக்கும். ராமேஸ்வரத்துல தங்குறதுக்கு ஒரு 10 இடங்களை நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதா ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன்ல உள்ள பயணிகள் ஓய்வு அறைகளை பத்தி பார்ப்போம். ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயினை விட்டு இறங்கி வெளியில வந்தீங்கன்னா வலது பக்கம் இந்த ரயில்வே ஓய்வு அறைகள் இருக்கிறத பார்ப்பீங்க. இங்க டபுள் பெட்ரூமுக்கு நான் ஏசிக்கு 700 ரூபாயும், ட்ரிபிள் பெட்டுக்கு நான் ஏசிக்கு 1000 ரூபாயும் வசூல் பண்றாங்க. ஏசிக்கு 12 மணி நேரத்துக்கு 800 ரூபாயும், 24 மணி நேரத்துக்கு 1600 ரூபாயும் வசூல் பண்றாங்க. ட்ரிபிள் பெட்டுக்கு 24 மணி நேரத்துக்கு 2400 ரூபாயும், 12 மணி நேரத்துக்கு 1200 ரூபாயும் வசூல் பண்றாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில உள்ள இந்த ஓய்வறையில தங்குறதுக்கு ரயில்வே டிக்கெட்டோ அல்லது PNR நம்பரோ தேவையில்லை. ஆனா ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ள உள்ள இந்த முதலாவது நடைமேடையில உள்ள 5 ஓய்வறைகள் இருக்கு. இங்க தங்குறதுக்கு கண்டிப்பா PNR number தேவை. அதுவும் 15 நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணிடணும். ராமேஸ்வரத்தை பொறுத்தளவுல 15 நாளைக்கு முன்னாடியே இந்த 5 ஓய்வறைகளும் புக் ஆயிருது. நீங்க உங்களோட டிக்கெட்டோட PNR நம்பரை வச்சு ஆன்லைன்ல தான் இந்த 5 ரூமையும் உங்களால புக் பண்ண முடியும். இந்த 5 ரூமும் ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம்ல டிக்கெட் கவுண்டருக்கு மேல இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்ல நம்மளோட லக்கேஜை மட்டும் வச்சுட்டு போறதுக்கு ஒரு லக்கேஜுக்கு 15 ரூபா 24 மணி நேரத்துக்கு இங்க வசூல் பண்றாங்க. 24 மணி நேரமும் சர்வீஸ் இருக்கு. அடுத்ததா வெளியில உள்ள தங்கும் அறைகளை பத்தி பார்ப்போம். மொதல் தூரமா இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே கோயிலை நோக்கி வருவோம். கோயிலுக்கு பக்கத்துல உள்ளதை கடைசியா பார்ப்போம். இது ராமேஸ்வரம் கோயில்ல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள ஆலயம் தங்கும் விடுதி. நீங்க பஸ்ல வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே அரை கிலோமீட்டர் தூரத்துல இந்த ஆலயம் தங்கும் விடுதி இருக்கு. தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இந்த ஆலயம் தங்கும் விடுதியை நடத்துறாங்க.
இந்த கட்டடம் தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமானது. அதை நடத்துறது டிடிடிசி. இங்க தங்குறவங்களுக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. இங்க டபுள் பெட்ரூம் 1000 ரூபா, ட்ரிபிள் பெட்ரூம் வேணும்னா 1000 ரூபாயிலிருந்து கொஞ்சம் கூட வரும். அதே மாதிரி 4 பெட்ரூம் அதை விட கொஞ்சம் கூட வரும். 6 பெட்ரூம் அதை விட கொஞ்சம் கூட, 8 பெட்ரூம் அதை விட கொஞ்சம் கூட வரும். 50 பேர் தங்குற மாதிரி பெரிய ஹால் இருக்கு, அதை தங்கிக்கலாம். அது 6000 ரூபா வரைக்கும் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வாடகை வந்து திங்கக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும், சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் 1000 ரூபா குறைஞ்சபட்ச வாடகை டபுள் பெட்ரூமுக்கு வந்து 1200 ரூபாயா மாறிடும். அதே மாதிரி ஒவ்வொரு ட்ரிபிள் பெட்ரூம், 4 பெட்ரூம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கூட வந்துடும். அந்த 6000 ரூபா அதிகபட்ச வாடகை சொன்னாங்க பார்த்தீங்களா ஹால் மாதிரி, அது 6500 ரூபாயா வந்துருமா. இங்க வந்து 136 ரூம் இருக்கு. அதனால தைரியமா நம்பி வந்து இங்க தங்கலாம். ஃபேமிலியா வர்றவங்களுக்கு மட்டும்தான் இங்க இடம் கொடுப்பாங்க, அல்லது 2 பேர் 3 பேர் சேர்ந்து வர்றவங்களுக்கு இடம் கொடுப்பாங்க. சிங்கிளா வர்றவங்களுக்கு இங்க தங்குறதுக்கு அனுமதி கிடையாது. சிங்கிளா வர்றவங்க எப்படி தங்கலாம் அப்படின்னு நான் பின்னாடி சொல்றேன். வீடியோவை பார்க்குற நண்பர்கள் வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா ராமேஸ்வரம் கோவில்ல இருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள இந்த சுவாமி சதானந்த பிரணாமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய 36 ரூம் உள்ள தங்கும் விடுதி இருக்கு. இங்க டபுள் பெட்ரூமுக்கு 500 ரூபா வசூல் பண்றாங்க. ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கோயில் போற அந்த மெயின் ரோட்ல தான் இந்த தங்கும் விடுதி இருக்கு. இந்த இடத்துக்கு பேரு Sivan பார்க் அப்படின்னு சொல்றாங்க. லட்சுமண தீர்த்தத்துக்கு முன்னாடி பக்கத்திலே இருக்கு. வட இந்தியாவில இருந்து வர்ற பக்தர்கள் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்களும் இந்த மொபைல் நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, இதை பார்த்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போங்க. நண்பர்களே, நம்ம அடுத்ததா பார்க்க போறது மெயின் ரோட்லேயே உள்ள கோயில்ல இருந்து ஒரு 900 மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் பக்கத்துல உள்ள ஸ்ரீ காசி ராமேஸ்வரம் ஆரிய வைசிய வாசவி நித்திய அன்ன சத்திரம் ட்ரஸ்ட். இங்க 40 ரூம் இருக்கு. இங்க தங்குறவங்களுக்கு 3 நேரமும் சாப்பாடு இலவசம். இப்ப நான் ஏசிக்கு நான் கரெக்டா சொல்லிட்டே வரேன். 2 பெட்ரூமுக்கு வந்து 700 ரூபா, 3 பெட்ரூமுக்கு 1000 ரூபா, 4 பெட்ரூம் ரூமுக்கு வந்து 1300, 5 பெட்ரூம் ரூமுக்கு வந்து 1600, 8 பெட்ரூம் ரூமுக்கு வந்து 2600, 10 பெட்ரூமுக்கு வந்து 3500. ஏசி வேணும் அப்படின்னா ஒரு ரூமுக்கு 500 ரூபா எக்ஸ்ட்ரா. இங்கேயும் ஃபேமிலியோட வர்றவங்க தங்கிக்கலாம், இல்ல 2 பேருக்கு மேல வர்றவங்க இங்க தங்கிக்கலாம். சிங்கிளா வர்றவங்களுக்கு இங்க அனுமதி இல்லை. இங்க வந்து தங்கணும்னு விரும்புற நண்பர்கள் இந்த போர்டுல உள்ள ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்து தங்கலாம். பஸ்ல வர்றவங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஷேர் ஆட்டோல வரலாம். ஷேர் ஆட்டோவுக்கு ஒரு ஆளுக்கு 10 ரூபா தான் வாங்குறாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கோயில் வரைக்குமே எங்கே வேணாலும் நீங்க இறங்கிக்கலாம், ஏறிக்கலாம். நண்பர்களே, நம்ம அடுத்து பார்க்க போறது கோசுவாமி மடம். இந்த கோசுவாமி மடமும் ஆரிய வைசிய மடமும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. அதாவது கோயில்ல இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல மெயின் ரோட்ல இருக்கு. இங்க வந்து பெரிய பார்க்கிங் இருக்கு. கார்ல வர்றவங்க பார்க் பண்ணிக்கிட்டு இங்க அருமையா நிம்மதியா தங்கலாம். ஏன்னா ராமேஸ்வரத்துல பார்க்கிங்கோட இடம் கிடைக்கிறது பெரிய விஷயம். வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
கோஸ்வாமி மடத்துல மொத்தம் 46 ரூம் இருக்கு. ஏசி, நான் ஏசி எல்லாம் சேர்த்து. நான் ஏசிக்கு டபுள் பெட்ரூமுக்கு 700 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. பக்கத்துல உள்ள காசி ராமேஸ்வரம் ஆரிய வைசிய வாசவி ட்ரஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இங்கேயும். இங்கேயும் வந்து 23 மணி நேரத்துக்கு தங்குறதுக்கு அனுமதி. அதாவது இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்குன்னா நாளைக்கு சாயங்காலம் 5 மணி வரைக்கும். நான் நம்ம வீடியோவில் சொல்ற ஒவ்வொரு தங்குற இடமும் சீசனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை ஏற்ற மாட்டாங்க. எவ்வளோ கூட்டம் வந்தாலும் ஒரே மாதிரி ரேட் இருக்கும். கோஸ்வாமி மடத்துல தங்கணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு புக் பண்ணிட்டு வாங்க. ராமேஸ்வரம் வரக்கூடிய பக்தர்கள் இலவசமா தங்குறதுக்காக பக்தர்கள் ஓய்வு கூடத்தை ராமேஸ்வரம் கோயில்ல இருந்து கட்டியிருக்காங்க. இது ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வந்த உடனே நடந்து வந்துடலாம். ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெளியில நடந்து வந்தோடனே இடது பக்கமா இந்த பக்தர்கள் தங்கும் ஓய்வு கூடம் இருக்கு. உள்ள போய் பார்ப்போம் வாங்க. மிகப்பெரிய செட்டா இருக்கு. பகல்ல இப்ப நான் பார்த்த அளவுல இங்க யாருமே தங்கல. ஆனா பக்கத்துல வந்து இந்த லாக்கர் உடஞ்ச லாக்கரை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பக்கத்துல உள்ள ஷெட்ல. அவங்க சொன்னாங்க ஆளுங்க வந்து தங்குறாங்க அப்படின்னு. மொத்தமா வர்றவங்க வேணா இங்க வந்து குரூப்பா வர்றவங்க வந்து தங்கிக்கலாம். இது வந்து இங்க உள்ள டாய்லெட், பாத்ரூம், தண்ணி வசதியெல்லாம் இருக்கு அப்படின்னாங்க. ஆனா காவலாளிகள் யாருமே இல்லை பகல்ல. நைட்ல இருக்காங்களா என்னன்னு தெரியல. அதனால நம்ம குரூப்பா போறவங்க இங்க தைரியமா வந்து தங்கலாம். ஃப்ரீ தான். இலவசமா தங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த உபயோகப்படுத்திக்கலாம். நல்லா சுத்தமா தான் இருக்கு. பெரிய பார்க்கிங் இருக்கு முக்கியமா. நண்பர்களே, நம்ம இப்ப கோயிலோட வடக்கு ரத வீதிக்கு வந்துட்டோம். இங்கே இந்த உடுப்பி சத்திரம் இருக்கு. இந்த சத்திரத்திலையும் மக்கள் தங்குறாங்க. ரூம்ஸ் வந்து கொஞ்சம் தான் இருக்கு. ஒரு 15-20 ரூம்குள்ள தான் இருக்கு. இங்க வந்து அட்வான்ஸ் புக்கிங்லாம் கிடையாது. நேரடியாக வந்து நம்ம புக் பண்ணி தங்கிக்கலாம். ரூம் ரெண்ட்லாம் ரொம்ப கம்மி தான். இங்க டபுள் பெட்ரூமுக்கு வந்து 500 ரூபா சொன்னாரு. கோயில் பக்கத்துல தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த உடுப்பி சத்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இதே ரேட்ல எங்களுக்குள்ள பிரைவேட் லாட்ஜ் நிறைய இருக்கு. இந்த வடக்கு ரத வீதியில சின்ன சின்ன லாட்ஜ் நிறைய இருக்கு. கட்டணமும் வந்து கம்மி தான். ஆனா சனி ஞாயிறு வந்து கொஞ்சம் ரேட்டு கூட தான் சொல்லுவாங்க. கட்டணம் வந்து இங்க மாறுபடக்கூடிய கட்டணம் இந்த வீதியில உள்ள லாட்ஜில் எல்லாமே. சிங்கிளா வர்றவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன லாட்ஜில் தாராளமா தங்கிக்கலாம். நீங்க வரையில உங்களோட ஆதார் கார்டை கண்டிப்பா கொண்டு வாங்க. ராமேஸ்வரம் வரக்கூடிய பக்தர்கள் ரூம் எடுத்து தங்காம கடல்ல குளிச்சுட்டு தங்களோட உடைமைகளை வைக்கிறதுக்கு இங்க வடக்கு கோபுரத்துக்கு எதிரில் இந்த நம்புக்குமரன் மஹால் இருக்கு. இதுல ஏகப்பட்ட லாக்கர் வச்சிருக்காரு. லாக்கருக்கு 50 ரூபா வசூல் பண்றாரு. கடல்ல குளிச்சுட்டு வர்றவங்க நல்லா குளிக்கணும். ஏன்னா கடல் தண்ணி வந்து கொஞ்சம் சுத்தம் இல்லாம தான் இருக்கு ராமேஸ்வரத்துல. இங்க வந்து குளிச்சுட்டு அப்புறம் கோயிலுக்குள்ள போய் அந்த கோடி தீர்த்தத்துல நீராடலாம். அதுக்காக இங்க வந்து பாத்ரூமுக்கு வந்து 20 ரூபா வசூல் பண்றாங்க. லாக்கருக்கு 50 ரூபா வசூல் பண்றாங்க. சாமி கும்பிட்டு வந்து கொஞ்ச நேரம் இங்க தங்குறதுனாலும் தங்கிட்டு போகலாம்.
ராமநாத சாமியை ஈர உடையோட போய் தரிசனம் பண்ண கோயிலுக்குள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம கோயிலுக்குள்ள போய் 22 தீர்த்தத்துல நீராடினாலும் ஈரமில்லாத ஆடைகளோட தான் சாமியை தரிசனம் பண்ண அலோவ் பண்றாங்க. நம்ம கண்டிப்பா வந்து மாற்று உடை எடுத்துட்டு போகணும். நம்புகுமரன் மகாலுக்கு அடுத்து கோயில் சார்பா உள்ள இலவச குளிக்கும் இடம், கழிவறை மற்றும் உடைமாற்று அறை இருக்கு. இதையும் பக்தர்கள் பயன்படுத்திக்கலாம். சுத்தமாக தான் இருக்கு. அடுத்து நம்ம கோயிலோட தெற்கு ரத வீதிக்கு வந்துட்டோம். இந்த ரோட்ல வந்து நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு, தங்கும் விடுதியும் இருக்கு. சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த தெற்கு ரத வீதிக்கு வந்து சாப்பிடலாம், சைவ சாப்பாடு. தெற்கு ரத வீதியில பாங்கூர் யாத்ரி நிவாஸ் இருக்கு. இங்க டபுள் பெட்ரூமுக்கு 630 ரூபா வசூல் பண்றாங்க. ஏசின்னா 1300 ரூபா வசூல் பண்றாங்க. இங்க 40 ரூம் இருக்கு. இங்க யார் வேணாலும் வந்து தங்கலாம். வடநாட்டுக்காரங்களும் தங்கலாம், தமிழ்நாட்டுக்காரங்களும் தங்கலாம். ஆனா ஃபேமிலியா வந்தா தங்கலாம். இல்ல 2-3 பேத்துக்கு மேல வர்றவங்க தங்கலாம். சிங்கிளா வர்றவங்கள இங்க அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இங்க நேரடியா வந்து புக் பண்ணி தங்கலாம். ராமேஸ்வரத்துல இந்த மாதிரி வட இந்திய உணவகங்களை நிறைய பார்க்க முடியுது. அடுத்து நம்ம பார்க்க போறது தெற்கு ரத வீதியில் உள்ள மகேஸ்வரி பக்தி நிவாஸ். இங்க வந்து 36 ரூம் இருக்கு. டபுள் பெட்ரூம் 500 ரூபாயும் ட்ரிபிள் பெட்ரூம் 600 ரூபாயும் சொல்றாங்க. இங்கேயும் வந்து ஃபேமிலியா வர்றவங்கள தான் அலோவ் பண்றாங்க. இது வந்து மேற்கு ரத வீதி. இங்கேயும் வந்து வட இந்திய உணவுகளும் கிடைக்குது, தென்னிந்திய உணவுகளும் கிடைக்குது. நான் வீடியோல சொன்னது போக ஏகப்பட்ட தனியார் தங்கும் விடுதிகள் நிறைய இருக்கு, லாட்ஜஸ் நிறைய இருக்கு. அதுல எல்லாம் வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கூடும் குறையும். ஸ்டாண்டர்டான லாட்ஜும் இருக்கு. அதுல வந்து நம்ம விசாரிச்சு தங்கிக்கலாம். ஒரு நாள் டூர் வர்றவங்களுக்கு தங்குறதுக்கு வந்து தேவையில்லை. இந்த லாக்கர்ல நம்ம வந்து ஜாமான்களை வச்சுட்டு குளிச்சுட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். நண்பர்களே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்க ஸ்டாண்டர்டா இருக்கு தங்குறதுக்கு ரூம் அப்படின்னு பார்த்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, இல்லை நேரில் வந்து பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களும் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு ராமேஸ்வரம் வந்து பயனடையட்டும். ஏன்னா ராமேஸ்வரம் அப்படின்னாவே ஏமாத்துறது அதிகமா இருக்கு அப்படின்றது மக்கள் மத்தியில இருக்கு. அது நடக்கவும் செய்யுது இங்க. அதனால வந்து நம்ம நேர்ல வந்து பார்த்து புக் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்து ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.